ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நான் லைவ் பேசும்போது நிறைய உறவுகள் வந்து நீங்கள் மூக்குத்தி குத்துனா அழகாக இருக்கும் அழகாக இருக்குன்னு சொல்கிறீங்க. உண்மையிலே எனக்கு சந்தோஷமாக இருக்குங்க நீங்கள் சொல்லும்போது. நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து மூக்குத்தி குத்திருந்தேன். ஆனால் எனக்கு வந்து ஒரு சின்ன ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. அதனால் வந்து அந்த ஆப்ரேஷன் வந்து என்னை வந்து மூக்குத்தி கலட்ட சொல்லிட்டாங்க. அதனால் வந்து நான் கலட்டிட்டேன். அந்த புண்ணு ஆறுற வரைக்கும் வந்து நான் மூக்குத்தி போடலை. அதுக்குள்ளே ஓட்டை வந்து மறைஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், அந்த மூக்குத்தியை வந்து நான் இப்போ காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நான் இதை சூதானமாக வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து குத்தலான்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க, ஃபேண்டா கலருங்க, உங்களுக்கு தெரியுதா? இந்த மூக்குத்தி தாங்க நான் குத்திருந்தேன். இதோட பழைய ஃபோட்டோ எதாவது இருந்துச்சுன்னா வந்து நான் வந்து யூடியூப்பில் வந்து போடுறேங்க. பாருங்கள், தெரியுதாம்மா? ஃபேண்டா கலருங்க. இந்த மூக்குத்தியை தான் நான் ஃபஸ்ட்டு குத்திருந்தேன். ஆனால் சில பல பிரச்சனைனால எனக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆனதுனால கழட்டி விட்டுட்டாங்க. அப்படியே ஓட்டை மறைஞ்சிருச்சு. மறுபடியும் குத்தணும். ஆனால் இன்னொரு ஆப்ரேஷன் இருக்குது, அதை பண்ணிட்டு தான் குத்தணும். அப்புறம் மறுபடியும் குத்தி, அப்புறம் மறுபடியும் ஆப்ரேஷன் பண்ணி, அப்புறம் மறுபடியும் குத்தணும். அதனால தான் நான் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்காக தான் இங்கே வச்சிருக்கேன் நான். என் வீட்டுக்காரர் வந்து இந்த மூக்குத்தி வந்து ஆசையாக எனக்கு வாங்கி கொடுத்து அவர் தான் குத்து குத்த வச்சார். இந்த கலர் வாங்கி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த பாருங்கள், நான் நிறைய உறவுகள் சொல்கிறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. எனக்கும் இப்போயே குத்தணும்னு ஆசை தான். ஆனால் இப் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் என்னால் குத்த முடியாது. எனக்கு இன்னொரு ஆப்ரேஷன் மட்டும் பண்ணணும். பண்ணிவிட்டு கண்டிப்பாக உங்களுக்காண்டி நான் வந்து மூக்குத்தி குத்துறேன். எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.